கோடை காலத்தில் அதிகம் சாப்பிட வேண்டிய நார்ச்சத்து நிறைந்த ஒன்பது காய்கறிகள். பாலக்கீரையில் கரையாத நார்ச்சத்து அதிகமாக உள்ளது. இது செரிமானத்தை மேம்படுத்தி நீர்ச்சத்து குறைபாடு உள்ளது மற்றும் இரத்த சர்க்கரை அளவை மேம்படுத்த உதவுகிறது. பீட்ரூட் என்பது கரையக்கூடிய மற்றும் கரையாத நார்ச்சத்து இரண்டையும் வழங்கும் வேர் காய்கறிகளில் ஒன்று. பீட்ரூட் நைட்ரேட்டுகள் நிறைந்துள்ளது. இது உங்கள் இரத்த நாளங்களை விரிவுபடுத்தவும் இரத்த அழுத்தத்தை குறைக்கவும் உதவும். சர்க்கரைவள்ளி கிழங்கு கிழங்கு வகைகளில் அதிக சத்துள்ளது. இதில் நார்ச்சத்து, வைட்டமின்கள் மற்றும் தாதுக்கள் நிறைந்துள்ளது. கோடை காலத்துக்கு ஏற்ற உணவாகும். முட்டைக்கோசில் நீர்ச்சத்து மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது இரத்த சர்க்கரை அளவை நிலைப்படுத்த உதவுகிறது. பட்டாணியில் ஆன்டிஆக்சிடென்ட்கள் மற்றும் நார்ச்சத்து நிறைந்துள்ளன. இது செரிமானத்தை எளிதாக்கவும் உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தவும் உதவுகிறது. கோடை காலத்துக்கு ஏற்ற உணவாகும். ஒரு கப் காலிஃபிளவரில் மிக குறைவான கலோரி உள்ளது. இதில் உள்ள நார்ச்சத்து செரிமான ஆரோக்கியத்தை சீராக்கும். நார்ச்சத்து நிறைந்த கேரட் மலச்சிக்கலை எளிதாக்கி உங்கள் குடல் இயக்கத்தை சீராக வைத்திருக்கிறது. இதில் அதிக நார்ச்சத்து உள்ளது மற்றும் மாவுச்சத்து குறைவாக உள்ளது. கோடை காலத்துக்கு ஏற்ற ஆரோக்கியமான உணவாகும். புரோக்கோலி நார்ச்சத்து தவிர பல வைட்டமின்கள், தாதுக்கள் மற்றும் ஆக்சிஜனேற்றுகள் நிறைந்துள்ளது. முள்ளங்கி அதிக நீர்ச்சத்து நிறைந்த காய்கறியாகும். கோடை காலத்தில் சாப்பிட ஏற்றது.